என் அன்பு உலக குடும்பத்திற்கு வணக்கம். மீண்டும் சந்திக்கிறோம். எல்லோரும் சுகமா நலமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், நம்மளாலேயே ஒன்றும் சமாளிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். பார்த்து பயந்துடாதீங்க. ரொம்ப முக்கியம் இறைவனை வழிபடுறது தான். இறைவனை தொடர்ந்து வழிபடணும். அதுக்கு நிறைய தடைகள் வரும். நம்ம மனசே அதுக்கு தடையாயிரும். சில நேரத்தில் மனசை விட்டு போயிடும் இறைவனை வணங்கக்கூடாதுன்னு. ஆனால் அதை விடாமல் வழிபாடு செஞ்சுக்கிட்டே நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நாள் நம்மளுடைய நம்பிக்கைக்காக நிச்சயமாக இறைவன் அந்த பலனை கொடுப்பார். நிச்சயமாக நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நம்ம விடுபட்டு வருவோம். சரி, இன்னைக்கு ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும். என்னன்னா, கைலாச மலை இருக்குல்ல, அதை பற்றிய ஒரு வீடியோவை பல மாதங்களுக்கு முன்னே நான் பார்த்துருக்கேன். அந்த மலையை நான் பார்க்கும் பொழுது நேராக போய் இவங்க என்ன அனுபவிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரியான உணர்வுகளாக இருக்கும். சில பேர் அந்த மலைக்கிட்ட போகும்போது அழுகுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வெட்ட வெளியான ஒரு இடத்துல ஒரு சூரிய ஒளிப்பட்டு தங்கமாகவே அந்த மலை பிரகாசிப்பதை பார்த்துருக்கோம். எவ்வளோ அவங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கை பயணத்தில் எப்படியாவது அந்த மலையை போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் போய்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட மலேசியாலேருந்து ஒரு சகோதரி அவங்க போய் ரேவதினு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பாளர், அவங்களும் போய் இன்னைக்கு நேரலையாக நான் ஃபேஸ்புக்கில் அவங்களோட வீடியோ பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா இந்த முறை அவங்க போகிறது ஒரு இரண்டாவது அல்லது மூன்றாவது முறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அடிக்கடி போய்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் அங்கிருந்து அவங்க வீடியோ செய்யும் பொழுது அழுகுறாங்க, மனமுருகி பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு அந்த மலையோடைய அந்த அதிர்வு நிலை இருக்குது அப்படிங்கிறத உணர முடியுது. அந்த மலையை பற்றி நீங்கள் நிறையா தெரிஞ்சு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய மர்மங்கள் நிறைஞ்ச ஒரு மலை. புத்திசம், புத்தர்கள், இந்துக்கள், அப்புறம் Jainism, இந்த வழிபாடு உள்ள மதத்தினர் அனைவரும் போற்றக்கூடிய ஒரு மலை. அந்த மலையை இதுவரைக்கும் யாரும் மேலே ஏறி போனதில்லை. மிலேருப்பா அப்படிங்கிற ஒரு துறவி மட்டும் அவருடைய அதீத சக்தியால் மேலே போயிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்லப்படுது. திபேத்துக்கிட்ட இருக்கிற அந்த மலைக்கு இவ்வளோ பேரும் வந்து போய் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நேற்று இந்த கிரகணம் கிரகணம் வந்த அன்னைக்கு நான் அந்த மலையை பல முறை தரிசனம் செஞ்சேன். யூடியூப்பில் பல முறை தரிசனம் செஞ்சேன். எனக்கு விடிய விடிய தூங்க முடியல. ஒரு 2 மணி வரைக்கும், விடிகாலை அதிகாலை 2 மணி வரைக்கும் எனக்கு தூக்கம் வரல. அந்த மலை மேலே ஏதோ எனக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மலைக்கிட்ட இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உணர்வுலாம் வந்து ஏதோ வேலை செய்யுது. அதனால உங்ககிட்ட இந்த பதிவை போட நான் வந்திருக்கேன். இப்படி ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது நமக்குள்ளேயும் அதே கைலாச மலை இருக்கிறது. இந்த வெளியே இருக்கிற கைலாச மலை ஒரு சின்னமாகவும், அதாவது பூமியில அது ஒரு மையப்பகுதின்னு சொல்றாங்க சயின்டிஸ்ட்லாம். அங்க இருக்கக்கூடிய அதிர்வு நிலை ரொம்ப அதிகம். யாராவது அதை ஏறத்துக்காக போனாலும் அவங்களுக்கு வந்து நகங்கள் அதிகமாக வளர்றதும், முடிகள் நீண்டு வளர்றதும், வயது அதிகமாகிறதையும் உணர்ந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தெய்வீகமான மலை. அங்கே நிறைய யோகிகள் வந்து வாசம் செய்கிறாங்க. சிவன் பார்வதியும் இருக்காங்க. இப்படிலாம் வந்து சொல்லப்படுது. அந்த மலை தொடர்புடைய ஒரு விஷயத்தை நம்ம வந்து கூடி சீக்கிரம் பார்க்க போகிறோம். என்னன்னு சொன்னால், அந்த கைலாய மலை உள்ளுக்கு இருந்து, இது வெளியே மட்டும் இல்லை, அது உள்ளுக்கும் இருக்கு, அதற்கு ஒரு தியான முறையும் இருக்கு அப்படின்னு திருமூலர் சொன்ன அந்த தியான முறையை ஒரு சிம்பிளாக எளிமையாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த தியான முறையை நான் பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த நேரத்தில் ஏன் இதை வந்து பகிரக்கூடாது அப்படின்னு எனக்குள்ள ஒரு உந்துதல் இருக்கு. அதே போல் இறைவனுடைய மந்திரங்களையும் அதிகமாக நான் வந்து பகிரணும் அப்படின்னு எனக்கு ஒரு உந்துதல் வந்திருக்கு. அதனால தான் உங்களுக்கு முன் அறிவிப்பாக இந்த வீடியோவை செஞ்சு நான் வெளியிடுறேன். கூடி சீக்கிரம் அந்த கைலாய மலை தியானத்தை நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து என்னுடன் பயணம் செய்யுங்கள் என்று கூறிக்கொண்டு என் அன்பு உலக குடும்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.